அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம முருங்கைக்கீரை பருப்பு போடாமல் எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் வந்து முருங்கைக்கீரை நல்லா கழுவி கிள்ளி கழுவி வச்சுருக்கேங்க. பாருங்கள், வெங்காயம் ரெண்டு வெங்காயம், தக்காளி ஒன்று, காஞ்ச மிளகா ரெண்டு, பூண்டு ஒன்று, புளி பாருங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க அந்த வாணலில். இப்போ இந்த நம்ம எல்லாத்தையுமே எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. கீரை மட்டும் நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இதுலேயும் நம்ம கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் சேர்த்து மஞ்சள்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், வாணலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சிட்டோம். இது நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க, பாதி வேக்காடு, அப்புறமா கீரை சேர்த்துக்கலாங்க. போட்டதெல்லாம் நல்லா கொஞ்சம் பாதி வேக்காடு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம கீரையை சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம கீரை எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இந்த கீரையும் நல்லா இதில் வேகட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா கீரைலாம் நல்லா வெந்துடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வேக வச்சிட்டோம். இதை நம்ம நல்லா ஆற வச்சு சட்டி கல் சட்டியில் கடைய போகிறேங்க நான். கல் சட்டி இல்லாதவங்க நீங்கள் மா இது மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் அதை பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன் கல் சட்டி. இதில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கல் சட்டிக்கு மாற்றிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்து இது நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. நீங்கள் அப்படி கொஞ்சம் நல்லா கடையணுன்னா நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். அது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதில் நான் கடுகு, வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் ஒரு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு வடகம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம போட்டு எண்ணெயில் தாளிச்சிக்கலாங்க. இந்த கடுகுலாம் நல்லா பொரியட்டுங்க. கடுகுலாம் நல்லா பொரியட்டுங்க. நம்ம இதை எடுத்து ஊற்றிக்கலாங்க அந்த கீரையை. பாருங்கள், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த கீரையை எடுத்து ஊற்றிக்கலாங்க.
பாருங்கள், நம்ம கீரை எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிட்டோம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க முருங்கைக்கீரை கடையல். பருப்பு போடாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.